வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும். எல்லாருமே தம்ப்நெயில பார்த்துட்டு தான் இப்போ வீடியோக்குள்ளே வந்து வந்திருப்பீங்க ஆல்மோஸ்ட். இப்போது ரொம்ப பரபரப்பாக அந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்குதுங்க. நிறைய விஷயங்கள் வந்து நாங்களும் உங்களுக்கு தந்துட்டு தான் இருக்கிறோம். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தான் வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். டிரெக்டாக நாங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2500 ரூபாய் கொடுப்பனவு வாங்கினவங்க நீங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. 2500 ரூபாய் கொடுப்பனவு வந்து வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு காலப்போக்குள்ள 5000 ரூபாய் அப்படின்ற மாதிரி அந்த காசை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. 2500 ரூபாய் அப்படின்றது வந்து டபுள் மடங்காக போயிட்டு 5000 ரூபாவாக வந்து இருந்துச்சு. அப்படியானவங்களுக்கான கொடுப்பனவு வந்து இப்போ இடைநிறுத்தப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஷாக்காக வேண்டிய ஒரு விஷயம், சிலவங்களுக்கு குடும்ப வறுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குதான். ஆனால் 2025 ஏப்ரல் மாதத்தோட இந்த கொடுப்பனவு நாங்கள் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அந்த ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியாகிருச்சு. ஒரு சுற்று நிரூபம், அதாவது ஒரு சுற்று அறிக்கை, ஒரு அறிக்கையினூடாகவே அதை வந்து அவங்க வந்து அறிவிச்சு தான் இருந்திருக்கிறாங்க. அதாவது முதல் கொடுப்பனவு எப்போ வழங்கப்பட்டுச்சோ, எப்போ தெரிவு செஞ்சு வழங்குனாங்களோ அந்த காலத்திலேயே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நாங்கள் இந்த 2500 ரூபாய் கொடுப்பனவு வாங்கக்கூடிய எந்த ஒரு ஃபேமிலிக்கும் எந்த ஒரு நபருக்கும் இந்த கொடுப்பனவை அதுக்கு பிறகு தர மாட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ஆல்ரெடி அவங்க சொல்லி சுற்றறிக்கை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்போது இந்த 2500 ரூபாய் இடைநிறுத்தப்பட்டுருச்சு. இடைநிறுத்தல முற்றாக நிறுத்தப்பட்டுருச்சு. இனி அந்த காசு கிடைக்குமா அப்படின்னா சந்தேகம் தான், கண்டிப்பாக கிடைக்காது. அதால் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வெல்ஃபேர் சொசைட்டிக்குள்ளேயோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் போலியமில் நின்றுட்டு அங்கே போய் கேட்டுட்டு இருக்கிறதெல்லாமே ரொம்பவே டைம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் என்னென்னா, என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த காசு வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. காரணம், அது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லப்பட்டது, அறிவிச்சிட்டாங்க, எப்போவோ அறிவிச்சிட்டாங்க. அந்த காசை வந்து 2025 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நாங்கள் வந்து உங்களுக்கு முற்றாக நிப்பாட்ட போகிறோம், தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் ஒரு உதவித்தொகையை அந்த தொகையை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த 2500 ரூபாய் அந்த காசு வந்து நிறுத்தப்பட்டுருச்சு. அதால் அந்த காசு வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து இனிமேல் அந்த காசு கிடைக்காது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு எஃபோர்ட்டுமே இனி எடுக்க வேணாம். எந்த முயற்சி எடுத்தாலுமே அது வந்து வேஸ்ட்டு தான். அதால் நீங்கள் வந்து எங்கேயும் போய் சும்மா அலைச்சலுக்கு உள்ளாகாதீங்க. அந்த காசு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இது வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான்.